சார் எக்ஸலண்ட் சார், நல்லா சொன்னீங்க. தெளிவு, நிறைய தெளிவு அடைஞ்சிட்டோம், நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம். நீங்க சொன்னதெல்லாம் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்னஸா இருக்கு எல்லாமே.
எஸ் சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார்.
நன்றி சார்.
ஏன்னா எனக்குமே சில டவுட் ஊராட்சி பத்திலாம் நான் இப்பதான் என்டர் ஆயிருக்கேன். எனக்கும் ஊராட்சி பத்தின இதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியல. Thank you Ruban sir, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அடிக்கடி நீங்க இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற ஆசைப்படுறோம். அது மாதிரி எதுவும் ஹிண்ட் இருந்தாலும் எங்களுக்கு அடுத்த டைம்லாம் நீங்க சப்போஸ் ஹிண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா ஷார்ட்கட்டா, நீங்க இப்ப நீங்க பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நோட்ஸா ஷார்ட்கட்டா வச்சிருந்தீங்கன்னா அதை எங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா, ஏன்னா இப்ப அந்த கழிவு பொருட்கள் அப்படிங்கிறது இப்ப நாங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். சோ இது மாதிரி சில இருக்கு, ஜஸ்ட் அந்த ஷார்ட் அவுட்டா இந்தந்த இதெல்லாம் இருக்கும் அப்படின்றது ஜஸ்ட் சிங்கிள் வேர்டா இருந்தா கூட அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
ஓகே, நான் கண்டிப்பா அது மாதிரி நிறைய.
உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன சார்?
80.